இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க தமிழ் வைரல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காம கூடவே ஒரு பெல் ஐக்கன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கங்க. நாங்க போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து கொண்டே இருக்கும்.
நடிகை ஸ்ரீதேவி தமிழ் சினிமாவில் தன்னுடைய நடிப்பு பயணத்தை குழந்தை நட்சத்திரமாக ஆரம்பித்து இந்திய சினிமாவையே மிரளவிட்டவர். இவருடைய நடிப்பில் வெளியான திரைப்படங்கள் அனைத்தும் இந்திய அளவில் உள்ள ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தது. இதனால்தான் இந்தியாவின் முதல் லேடி சூப்பர் ஸ்டார் என்கிற அங்கீகாரமும் இவருக்கு கொடுக்கப்பட்டது. தமிழ் சினிமாவில் பொக்கிஷமாக அறியப்பட்ட நடிகை ஸ்ரீதேவி திடீரென பாலிவுட் சினிமாவிற்கு செல்வதற்கு காரணம் என்ன? நடிகை ஸ்ரீதேவி யார்? எப்படி சினிமாவில் நடிக்க வந்தார்? நடிகை ஸ்ரீதேவியை அடைய தமிழ் நடிகர்கள் செய்த சதி திட்டங்கள் என்ன? ஸ்ரீதேவியின் தந்தை செய்த நம்பிக்கை துரோகம் என்ன? சக நடிகர்கள் ஸ்ரீதேவிக்கு செய்த நம்பிக்கை துரோகங்கள் என்ன? நடிகை ஸ்ரீதேவியின் கணவர் செய்த கொடுமைகள் என்ன? துபாயில் நட்சத்திர விடுதியில் தங்கியிருந்த ஸ்ரீதேவிக்கு அன்று இரவு என்ன நடந்தது? ரகசியங்களை கணவர் ஏன் மறைத்தார்? போலீஸ் விசாரணையில் என்ன நடந்தது? நடிகை ஸ்ரீதேவி குடிப்பழக்கத்திற்கு அடிமையானாரா? நடிகை ஸ்ரீதேவி அந்த இடத்தில் அறுவை சிகிச்சை செய்து கொள்ள காரணம் என்ன? நடிகை ஸ்ரீதேவி பற்றி இதுவரை வெளிவராத ரகசியங்கள் 6 ஆண்டுகள் கழித்து தற்போது வெளியாகி இருக்கு. அதுதான் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்தால் மட்டுமே உங்களுக்கு உண்மை தெரியும். இந்தியாவின் முதல் லேடி சூப்பர் ஸ்டாரான நடிகை ஸ்ரீதேவி 1963ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 13ஆம் நாள் சிவகாசி மாவட்டத்தில் அனுப்பன்குளம் ஊராட்சியில் உள்ள மீனம்பட்டி என்கிற கிராமத்தில் திரு ஐயப்பன் ராஜேஸ்வரி தம்பதிகளுக்கு மூத்த மகளாக ஸ்ரீ அம்மன் என்கிற இயற்பெயருடன் பிறந்தார். இவருக்கு ஸ்ரீலதா என்கிற ஒரு தங்கையும் உள்ளார். ஸ்ரீதேவியின் தந்தை திரு ஐயப்பன் படிப்பதற்காக சென்னைக்கு வந்தார். சென்னையில் உள்ள சட்டக்கல்லூரியில் சேர்ந்து படித்துக் கொண்டு இருக்கும் போதே ராஜேஸ்வரி என்பவருடன் காதல் வசப்பட்டார். பிறகு பெற்றோர்களின் சம்மதத்தோடு திருமணமும் செய்து கொண்டார். ஸ்ரீதேவியின் தந்தை திரு ஐயப்பன் தமிழ்நாட்டையும் தாயார் ராஜேஸ்வரி ஆந்திர மாநிலத்தையும் பூர்வீகமாக கொண்டவர்கள். கல்லூரி படிப்பை படித்து முடித்த பிறகு திரு ஐயப்பன் சென்னையிலே வேலை செய்து கொண்டு மனைவி ராஜேஸ்வரியுடன் சேர்ந்து வாழ்ந்து வந்தார். முக்கியமான குடும்ப நிகழ்ச்சிகள், ஊர் திருவிழா இது போன்ற நிகழ்ச்சிகளுக்காக மட்டுமே திரு ஐயப்பன் மனைவி ராஜேஸ்வரியை அழைத்து கொண்டு சொந்த ஊரான மீனம்பட்டிக்கு சென்று வருவது வழக்கம். அப்படி ஒரு முறை மீனம்பட்டிக்கு வரும்பொழுது ஸ்ரீதேவி பிறந்துள்ளார். ஸ்ரீதேவி பிறந்த ஒரு சில மாதங்களிலே மனைவியையும் குழந்தை ஸ்ரீதேவியையும் அழைத்து கொண்டு மீண்டும் சென்னைக்கு வந்தார் ஐயப்பன். சென்னையில் வழக்கறிஞராக பணியை செய்து கொண்டிருந்த திரு ஐயப்பனுக்கு கவிஞர் கண்ணதாசனின் நட்பு கிடைத்தது. ஒரு நாள் கண்ணதாசன் தன் நண்பனான திரு ஐயப்பனை பார்ப்பதற்காக அவருடைய வீட்டிற்கு சென்றார். அப்போது 4 வயது குழந்தையான ஸ்ரீதேவியை கண்ணதாசன் பார்த்தார். உடனே கவிஞர் கண்ணதாசன் ஸ்ரீதேவியின் தந்தையான ஐயப்பனை அழைத்து ஸ்ரீதேவியை சினிமாவில் நடிக்க வைக்கலாம் என ஐயப்பனிடம் யோசனை கூறினார். அதற்கு ஆரம்பத்தில் ஐயப்பன் மறுப்பு தெரிவித்தார். ஸ்ரீதேவி குழந்தையாக இருக்கிறார், அவர் முதலில் படிக்கட்டும், பிறகு பார்த்து கொள்ளலாம் என கூறியிருக்கிறார். அதற்கு கண்ணதாசன் ஸ்ரீதேவியை குழந்தை நட்சத்திரமாக சினிமாவில் அறிமுகம் செய்யலாம், இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என ஆலோசனை கூறினார். கவிஞர் கண்ணதாசனின் நெருங்கிய நண்பரான சாண்டோ சின்னப்பா தேவர் அந்த காலகட்டத்தில் பிரபல தமிழ் சினிமாவின் தயாரிப்பாளராக இருந்தார். ஸ்ரீதேவியையும் ஸ்ரீதேவியின் தந்தையான ஐயப்பனையும் நேரில் அழைத்து சென்று அவரிடம் அறிமுகம் செய்தார். ஸ்ரீதேவியை நேரில் பார்த்த சாண்டோ சின்னப்பா தேவர் அந்த முருகப்பெருமானையே நேரில் பார்த்தது போன்று இருக்கிறது, உடல் முழுவதும் சிலிர்ப்பை ஏற்படுத்துகிறது என கூறினார். தான் தயாரித்துக் கொண்டிருந்த துணைவன் என்கிற படத்தில் ஸ்ரீதேவியை சிறு வயது முருகன் வேடத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகம் செய்தார் சாண்டோ சின்னப்பா தேவர் அவர்கள். சிறு வயது முதலே நடிகை ஸ்ரீதேவி நாடகம், நடனம், பாடல் என பல கலைகளில் ஆர்வம் கொண்டிருந்தார். 4 வயதிலே சினிமா வாழ்க்கையை ஆரம்பித்தார். 1969ஆம் ஆண்டு கந்தன் கருணை என்கிற திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்து தமிழக மக்களிடம் பிரபலமானார் நடிகை ஸ்ரீதேவி. தொடர்ந்து பட வாய்ப்புகள் அதிகம் வர ஆரம்பித்ததால் அவரால் படிக்க முடியவில்லை. 5ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்தார். வீட்டிலே ஆங்கிலம், இந்தி, வீணை, நாட்டியம் போன்ற கலைகளையும் மொழிகளையும் கற்றுக்கொண்டார். என் அண்ணன், நம் நாடு போன்ற திரைப்படங்களில் எம்ஜிஆர், ஜெயலலிதாவுடனும் பாரத விலாஸ், வசந்த மாளிகை போன்ற திரைப்படங்களில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடனும் நடித்தார். தொடர்ந்து குழந்தை நட்சத்திரமாகவே நடித்துக் கொண்டிருந்த நடிகை ஸ்ரீதேவி தமிழ்நாட்டின் கனவு கன்னியாக இயக்குனர் கே பாலச்சந்தர் மூலமாக மாறினார். 1976ஆம் ஆண்டு இயக்குனர் கே பாலச்சந்தரின் கண்ணில் பட்ட ஸ்ரீதேவி மூன்று முடிச்சு என்கிற திரைப்படம் எடுக்கப் போகிறேன், அதில் உன்னை கதாநாயகியாக நடிக்க வைக்கப் போகிறேன், உனக்கு விருப்பமா என கேட்க சற்றும் யோசிக்காத ஸ்ரீதேவி உடனடியாக ஓகே சொல்லிவிட்டார். அப்பொழுது நடிகை ஸ்ரீதேவிக்கு வெறும் வயது 13 தான். ரஜினியுடன் ஜோடி சேர்ந்து மூன்று முடிச்சு என்கிற திரைப்படத்தில் நடித்தார். மூன்று முடிச்சு திரைப்படம் ஸ்ரீதேவிக்கு மிகப்பெரிய திருப்பு முனையை தமிழ் சினிமாவில் ஏற்படுத்தியது. சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதும் கொடுக்கப்பட்டது. ஸ்ரீதேவியின் அபாரமான நடிப்பு, வெகுளித்தனமான சிரிப்பு, பதுமை போன்ற முக அமைப்பு, கள்ளம் கபடம் இல்லா பேச்சு, இதையெல்லாம் பார்த்த இயக்குனர் இமயம் பாரதி ராஜா தான் இயக்கப் போகும் 16 வயதினிலே என்கிற திரைப்படத்தில் கதாநாயகியாக நடிக்கக்கூடிய வாய்ப்பையும் கொடுத்தார். ரஜினிகாந்த் மற்றும் கமலஹாசனுடன் இணைந்து மயிலு என்கிற கதாபாத்திரத்தில் நடித்த நடிகை ஸ்ரீதேவி தமிழ்நாட்டின் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமடைந்தார். ஸ்ரீதேவிக்கு 16 வயதினிலே திரைப்படத்தில் நடிக்கும் போது அவருடைய வயதும் 16 தான். இதனால் தான் என்னவோ தெரியவில்லை, பாரதி ராஜா 16 வயதினிலே என தான் இயக்கும் திரைப்படத்திற்கு பெயர் வைத்தாரா எனவும் அப்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டது. பாரதி ராஜாவின் 16 வயதினிலே படைப்புக்கு 62.5% மதிப்பெண் கொடுத்து ஆனந்த விகடன் அவரை கௌரவித்தது. காலத்தால் அழியாமல் இன்றும் இளமையுடன் இருக்கும் இந்த திரைப்படத்தின் வெற்றியை முறியடிக்க இன்று தமிழ் சினிமாவில் எந்த ஒரு திரைப்படமும் இதுவரை எடுக்கப்படவில்லை. இதுதான் யதார்த்தமாகவும் ரசிகர்களிடம் பார்க்கப்படுகிறது. 16 வயதினிலே திரைப்படம் தமிழில் மிகப்பெரிய வெற்றி அடைந்ததால் இந்தியிலும் ரீமேக் செய்யப்பட்டது. 1979ஆம் ஆண்டு இந்தியில் சொல்வசவான் என்கிற பெயரில் பாரதி ராஜாவால் ரீமேக் செய்யப்பட்டது. அதிலும் கதாநாயகியாக ஸ்ரீதேவி தான் நடித்திருந்தார். ஸ்ரீதேவி பாலிவுட் சினிமாவிற்கு செல்ல பாரதி ராஜா தான் காரணமாக இருந்தார். 1987ஆம் ஆண்டு இந்தியில் மிஸ்டர் இந்தியா என்கிற திரைப்படத்தில் ஸ்ரீதேவி நடித்திருந்தார். அவருடைய நடிப்பை இந்திய சினிமாவையே திரும்பி பார்க்க வைத்தது. பத்திரிகையாளராக ஸ்ரீதேவியின் நடிப்பு இந்திய இறையாண்மையை வலுப்பெற செய்திருந்தது. இந்தியாவில் உள்ள பிரபலமான சினிமா முக்கியஸ்தர்கள் ஸ்ரீதேவிக்கு அறிமுகமானார்கள். புகழின் உச்சத்தில் இந்திய சினிமாவில் ஸ்ரீதேவி விளங்கியதால் இந்தியாவின் முதல் லேடி சூப்பர் ஸ்டார் என்கிற பட்டம் கொடுத்து கௌரவிக்கப்பட்டது. பாலிவுட் சினிமாவில் தென்னிந்தியாவிலிருந்து நடிகரோ அல்லது நடிகையோ அவ்வளவு எளிதில் நடித்துவிட முடியாது. தென்னிந்தியர்களை பாலிவுட் சினிமா பிரபலங்களும் மக்களும் ஏற்றுக்கொள்ளாத காலகட்டம் அது. ஆனால் அதை எல்லாம் மீறி நடிகை ஸ்ரீதேவி தன்னுடைய அபாரமான நடிப்பு திறமையால் அவர்களை ஏற்றுக்கொள்ள செய்தார். அது மட்டுமில்லாமல் இந்தியாவில் அதிக சம்பளம் வாங்கும் முதல் நடிகையாக அறியப்பட்டார் நடிகை ஸ்ரீதேவி. 1983ஆம் ஆண்டு இயக்குனர் பாலு மகேந்திரா இயக்கத்தில் மூன்றாம் பிறை திரைப்படம் வெளியானது. நடிகர் கமலஹாசனுடன் மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணாக நடிகை ஸ்ரீதேவி நடித்திருந்தார். இந்த திரைப்படம் உலக அளவில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. தமிழ் சினிமா உலக அளவில் பரவுவதற்கு இந்த திரைப்படமும் காரணமாக இருந்தது. நடிகையாக பேசாமல் உடல் மொழியால் மட்டுமே நடிக்கும் திறமை நடிகை ஸ்ரீதேவி வெளிப்படுத்தியிருக்கிறார் என அந்த நேரத்தில் பரபரப்பாகவும் பேசப்பட்டிருந்தது. அனைவருக்கும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியிருந்தது. ஸ்ரீதேவிக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து கொண்டிருந்த நேரத்தில் அவருடைய தந்தை ஐயப்பன் அவருடைய உறவினர் மகளை இரண்டாவது தாரமாக திருமணம் செய்து கொண்டார். இந்த செய்தி ஸ்ரீதேவிக்கு பேரிடியாய் விழுந்தது. திருமண வயதில் மகளை வைத்துக் கொண்டு இரண்டாவதாக ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். அதோடு சதீஷ், ஆனந்தன் என இரண்டு ஆண் குழந்தைகளையும் பெற்றெடுத்திருக்கிறார் என அப்பொழுது பேசப்பட்டது. இது மேலும் நடிகை ஸ்ரீதேவியை மனதளவில் காயப்படுத்தியது.
இந்த சூழ்நிலையில் ஸ்ரீதேவிக்கு சினிமா துறையில் இறங்கு முகம்தான் கொடுத்தது. சரியாக திரைத்துறையில் கவனத்தை செலுத்த முடியாமல் மனதளவிலும் உடலளவிலும் ஸ்ரீதேவி பாதிக்கப்பட்டார். தந்தை ஐயப்பன் மீது தீராத வெறுப்பின் காரணமாக தான் பிறந்த ஊரான மீனம்பட்டிக்கு ஊர் திருவிழாவிற்கும் உறவினர்களின் சுப நிகழ்ச்சிகளுக்கும் எதற்கும் செல்லாமல் தொடர்ந்து தவிர்த்து வந்தார். 1989ஆம் ஆண்டு நடந்த தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் ஸ்ரீதேவியின் தந்தை ஐயப்பன் போட்டியிட்டார். ஸ்ரீதேவியின் புகழ் அவருக்கு அந்த நேரத்தில் தேவைப்பட்டிருந்தது. காரணம், மக்களிடம் வாக்கு சேகரிப்பதற்காக. ஸ்ரீதேவியை சமாதானப்படுத்தி சென்னையிலிருந்து சொந்த ஊருக்கு ஐயப்பன் அழைத்து சென்றார். ஒரு வாரம் சிவகாசியில் தங்கியிருந்து ஸ்ரீதேவியை மக்களிடம் சந்திக்க வைத்து வாக்கு சேகரிப்பு பணியிலும் ஈடுபடுத்தினார். தேர்தல் முடிந்த ஒரு வருடம் கழித்து ஸ்ரீதேவியின் தந்தை ஐயப்பன் மாரடைப்பாலும் தாயார் ராஜேஸ்வரி புற்றுநோயாலும் இறந்தார்கள். பருவ வயதில் இருந்த ஸ்ரீதேவி தாய் தந்தை இழந்ததால் சமுதாயத்தில் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிட்டது. அவர் அந்த நேரத்தில் பாலிவுட் சினிமாவில் நடித்துக் கொண்டிருந்த காலகட்டம் அது. சில நடிகர்களுடன் நடிகை ஸ்ரீதேவி தவறான தொடர்பில் இருக்கிறார் என கிசுகிசுக்கப்பட்டது. ஸ்ரீதேவியையும் பாலிவுட் நடிகரான மிதுன் சக்கரவர்த்தியையும் இணைத்து பல வதந்திகள் பரவின. மிதுன் சக்கரவர்த்தி அவருடைய முதல் மனைவியான யோகிதா பாலியை விவாகரத்து செய்துவிட்டு ஸ்ரீதேவியை இரண்டாவது தாரமாக திருமணம் செய்து கொள்ளப் போகிறார் எனவும் கிசுகிசுகள் வந்தன. நன்றாக வாழ்ந்து கொண்டிருந்த குடும்பத்தில் ஸ்ரீதேவி பிரிக்க பார்க்கிறார், மிதுன் சக்கரவர்த்தியை திருமணம் செய்து கொள்ளப் போகிறார் எனவும் பேசப்பட்டது. ஆனால் மிதுன் சக்கரவர்த்தி தன் முதல் மனைவியான யோகிதா பாலியை விவாகரத்து செய்யாமல் ஸ்ரீதேவியை பயன்படுத்தி கொண்டு அப்படியே கழட்டி விட்டுவிட்டார் எனவும் அந்த நேரத்தில் கிசுகிசுக்கப்பட்டது. ஸ்ரீதேவியின் சூழ்நிலையை தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள ரஜினியும் கமலும் போட்டி போட்டு எப்படியாவது ஸ்ரீதேவியை காதல் வலையில் வீழ்த்தி திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தார்கள். ஸ்ரீதேவியின் அம்மா ராஜேஸ்வரி உயிரோடு இருந்த காலகட்டத்தில் அந்த நேரத்தில் ஸ்ரீதேவி ரஜினி கமலுடன் இணைந்து திரைப்படங்களிலும் நடித்துக் கொண்டிருந்தார். ரஜினிகாந்தும் கமலஹாசனும் ஸ்ரீதேவியின் அம்மாவான ராஜேஸ்வரியை தனித்தனியாக சந்தித்து ஸ்ரீதேவியை பெண் கேட்டார்கள். ஆனால் ஸ்ரீதேவியின் அம்மாவான ராஜேஸ்வரி ஸ்ரீதேவிக்கு தற்பொழுது திரைப்படத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார். அவர் திரைத்துறையில் சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் அவருக்கு வயதும் இளம் வயதுதான். தற்பொழுது திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஆர்வம் அவருக்கு இல்லை என கூறிவிட்டார். ஏமாற்றத்துடன் திரும்பினார்கள் ரஜினியும் கமலும். ரஜினி கமலால் தான் தமிழ் திரையுலகில் தொடர்ச்சியாக நடிகை ஸ்ரீதேவி நடிக்காமல் பாலிவுட்டில் மட்டுமே கவனம் செலுத்தி வருகிறார் எனவும் அப்பொழுது கிசுகிசுகள் வெளிவந்தது. நடிகை ஸ்ரீதேவி பாலிவுட் சினிமாவில் நடித்துக் கொண்டிருக்கும் பொழுது பாலிவுட் பிரபல தயாரிப்பாளரான போனி கபூருடன் காதல் வலையில் விழுந்ததாகவும் ஒரு செய்தி வெளிவந்தது. ஆனால் இது உண்மையில்லை எனவும் அப்பொழுது பேசப்பட்டாலும் 1996ஆம் ஆண்டு பாலிவுட் பிரபல தயாரிப்பாளரான போனி கபூருடன் தான் அவர் ரகசிய உறவில் இருக்கிறார் எனவும், அவரை காதலிக்கிறார் எனவும், அவரையே திருமணம் செய்து கொண்டார் எனவும் செய்திகள் வெளிவந்தது. அவர்கள் இருவருமே மக்களிடம் இந்த விஷயத்தை உறுதிப்படுத்தினார்கள். போனி கபூருக்கும் ஸ்ரீதேவிக்கும் அதிக அளவு வயது வித்தியாசம் இருக்கிறது. போனி கபூரிடம் இருக்கக்கூடிய வசதிக்காகவும் பணத்திற்காகவும் தான் ஸ்ரீதேவி அவரை இரண்டாவது தரமாக திருமணம் செய்து கொண்டார் எனவும் கிசுகிசுக்கள் எழுதப்பட்டது. இந்த தம்பதிகளுக்கு ஜான்வி, குஷி என்ற இரண்டு மகள்களும் பிறந்தார்கள். போனி கபூர் ஏற்கனவே திருமணமானவர். மோனா என்கிற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். அர்ஜுன் என்கிற மகனும் அன்சுலா என்கிற மகளும் இருக்கிறார்கள். இதையெல்லாம் தெரிந்து கொண்டுதான் நடிகை ஸ்ரீதேவி போனி கபூரை வயது வித்தியாசம் பாராமல் திருமணம் செய்து கொண்டார் என்கிற செய்தியும் அப்பொழுது வெளிவந்தது. இந்த திருமணத்திற்கு பிறகு போனி கபூருக்கு சில கண்டிஷன்களை போட்டிருக்கிறார் நடிகை ஸ்ரீதேவி. எந்த சூழ்நிலையிலும் போனி கபூரை பிரிந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான், அதாவது முதல் மனைவியான மோனாவையும் அவருடைய பிள்ளைகளையும் போனி கபூர் சந்திக்கவே கூடாதாம். அதே போல போனி கபூர் ஸ்ரீதேவிக்கு சில கண்டிஷன்களை போட்டிருக்கிறார். இனிமேல் சினிமாவில் ஸ்ரீதேவி நடிக்க கூடாது என்பதுதான். போனி கபூரை திருமணம் செய்த பிறகு நடிகை ஸ்ரீதேவி 14 ஆண்டுகள் சினிமாவில் நடிக்கவில்லை. போனி கபூரை எந்த சூழ்நிலையிலும் பிரிந்துவிடக்கூடாது என்பதற்காக அவருடைய விருப்பத்திற்கு மாறாக நடந்து கொள்ளவில்லை. குழந்தைகள் ஓரளவிற்கு வளர்ந்த பிறகு நடிகை ஸ்ரீதேவி 2008ஆம் ஆண்டிலிருந்து ஃபேஷன் ஷோவிலும் மாடலிங் துறையிலும் கவனத்தை செலுத்தினார். மெல்ல மெல்ல சினிமாவில் வர ஆரம்பித்தார். நடிகை ஸ்ரீதேவி தமிழில் மீண்டும் என்ட்ரி கொடுக்க ஆரம்பித்தார். நடிகர் விஜய் ஸ்ரீதேவியின் தீவிர ரசிகர் என்பதால் எப்படியாவது தன்னுடைய திரைப்படத்தில் நடிக்க வைக்க வேண்டும் என விஜய் முயற்சி மேற்கொண்டார். புலி திரைப்படத்தில் விஜய்க்கு அத்தையாக நடிகை ஸ்ரீதேவியை நடிக்க வைத்தார். அதோடு அஜித்துடன் இங்கிலீஷ் இங்கிலீஷ் என்கிற திரைப்படத்திலும் நடிகை ஸ்ரீதேவி நடித்தார். ஸ்ரீதேவிக்கு தமிழில் நடிகை ஜெயலலிதாவை ரொம்பவும் பிடிக்குமாம். அதோடு காமெடி நடிகரான செந்திலையும் ரொம்பவும் பிடிக்குமாம். தெற்கில் உதித்து வடக்கில் வெற்றி கொண்ட நடிகை ஸ்ரீதேவி துபாயில் நடந்த ஒரு சம்பவம் தான் இந்திய ரசிகர்களை மீளா துயரத்தில் ஆழ்த்தியது. 2018ஆம் ஆண்டு பிப்ரவரி 24 அன்று துபாயில் உள்ள பிரபல ஸ்டார் ஹோட்டலில் சந்தேகத்திற்கிடமான முறையில் நடிகை ஸ்ரீதேவி காலமாகிவிட்டார் என்கிற செய்தி மீடியாக்களிலும் பத்திரிகைகளிலும் வெளியானது. பிறகு நள்ளிரவில் ஸ்ரீதேவி பாத்ரூமில் குளிக்க சென்றதாகவும் அப்பொழுது குளியல் தொட்டியில் மூழ்கி இறந்துவிட்டார் எனவும் செய்திகள் வெளிவந்தன. பிறகு ஸ்ரீதேவிக்கு மாரடைப்பு வந்ததால் தான் அவர் குளியல் தொட்டியில் இறந்தார் எனவும் சொல்லப்பட்டது. ஒரு சில மீடியாக்களில் ஸ்ரீதேவி அளவுக்கு அதிகமாக குடித்ததால் தான் குளியல் தொட்டியில் மூழ்கி இறந்துவிட்டார் எனவும் சொல்லப்பட்டது. ஸ்ரீதேவிக்கு என்னதான் நடந்தது என்பது மர்மமாகவே இருந்தது. உண்மையில் அன்று இரவு நடிகை ஸ்ரீதேவிக்கு என்ன நடந்தது என்பது அவருக்கு மட்டுமே தெரியும். ஆனால் தற்பொழுது அவர் இல்லை. ஆனால் அவரோடு அன்று இரவு அந்த அறையில் அவருடைய கணவரான போனி கபூர் இருந்திருக்கிறார். அவர் மீது சந்தேகம் திரும்பியது. அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ள வேண்டும் எனவும் அப்பொழுது கேள்விகள் அடுக்கடுக்காக முன்வைக்கப்பட்டது.
உடனே பிரபல மீடியாவான தி நியூ இந்தியன் களத்தில் இறங்கியது. பத்திரிகையாளர் ரோகன் துவா போனி கபூரை இன்டர்வியூ செய்தார். அதில் போனி கபூர் கூறுகையில், ஸ்ரீதேவியின் இறப்பு இயற்கையானது அல்ல என்றும் அது ஒரு எதிர்பாராத விபத்து என்றும் ஸ்ரீதேவி இறப்புக்கு நான் தான் காரணம் எனவும் குற்றச்சாட்டுகள் வருகிறது. இந்த குற்றச்சாட்டுகள் என்னை தொந்தரவு செய்வதாகவும் கூறியிருந்தார். இது குறித்து மேலும் பேசுகையில் போனி கபூர், துபாய் நாட்டு அதிகாரிகள் ஸ்ரீதேவி இறந்தவுடன் 24 முதல் 48 மணி நேரம் வரை என்னிடம் விசாரணை செய்தார்கள். இந்தியா ஊடகங்களின் அழுத்தத்தால் தான் உங்களிடம் விசாரணை செய்கிறோம் எனவும் துபாய் போலீசார் என்னிடம் கூறினார்கள். மேலும் என்னிடம் உண்மை கண்டறியும் சோதனையும் நடத்தினார்கள். இது குறித்து போனி கபூர் மேலும் கூறுகையில், தான் ஸ்ரீதேவியிடம் அடிக்கடி உணவில் உப்பை சேர்த்துக்கொள், ஆனால் அவர் தொடர்ச்சியாக உணவிலிருந்து உப்பை தவிர்த்து வந்தார். காரணம், அவருடைய உடலை அழகாக காட்ட வேண்டும் என்பதற்காக. உப்பு உடலில் தண்ணீரை தக்க வைக்கும். ஆனால் உப்பு சேர்த்து கொண்டால் குண்டாக காட்டுவதாக இன்றைய கால பெண்கள் நினைக்கிறார்கள். சிறிது அளவாவது உப்பு உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். மேலும் உணவு கட்டுப்பாட்டுடன் ஸ்ரீதேவி இருந்தார். அவருக்கு அடிக்கடி பசி எடுக்கும். தொடர்ச்சியாக உணவை தவிர்த்து வந்தார். இதனால் அவருக்கு குறைந்த இரத்த அழுத்தம் வந்தது. அடிக்கடி மயக்கம், உடல் சோர்வு வந்தது. ஒரு முறை குளியல் அறையில் மயங்கி விழுந்து விட்டார். அவருடைய முன்பல்லும் உடைந்தது. அதற்கு பிறகு செயற்கையாக கேப் ஒன்றும் பொருத்தி கொண்டார். திருமணத்திற்கு பிறகு பல முறை ஸ்ரீதேவிக்கு மயக்கமும் குறைந்த இரத்த அழுத்தமும் இருந்ததாக போனி கபூர் அந்த இன்டர்வியூவில் கூறியிருக்கிறார். இது குறித்து BBC உருதுவிடம் மருத்துவர் நாசர் நசீம் பேசிய போது, உடலில் உப்பு இல்லாமல் இருந்தாலோ அல்லது சோடியம் சத்து குறைவாக இருந்தாலோ தலை சுற்றல், மயக்கம் வரும், இது உண்மைதான். ஆனால் இறப்பு ஏற்படும் என்பதை இதுவரை எந்த அறிவியல் பூர்வமாகவும் நிரூபிக்கப்படவில்லை என கூறியிருக்கிறார். நடிகை ஸ்ரீதேவி இறந்து 6 வருடங்கள் கழித்து தற்போது ஒரு ரகசியம் வெளியாகி இருக்கிறது. அதாவது 240 கோடி ரூபாய் ஓமன் நாட்டில் உள்ள பிரபல இன்சூரன்ஸ் கம்பெனியில் நடிகை ஸ்ரீதேவியின் பெயரில் காப்பீடு செய்யப்பட்டதாம். அந்த தொகையை பெற வேண்டும் என்றால் வளைகுடா நாடுகளில் ஏதேனும் ஒன்றில் ஸ்ரீதேவிக்கு இறப்பு ஏற்பட வேண்டும் என்பதுதான். அப்படி நடந்தால் அவருடைய குடும்பத்தினருக்கு 240 கோடி ரூபாய் வழங்கப்படுமாம். அது மட்டுமில்லாமல் நடிகை ஸ்ரீதேவி உயிரோடு இருக்கும் பொழுது அவரிடம் இருந்து கோடிக்கணக்கான சொத்துக்களை போனி கபூர் அபகரித்து விட்டார் எனவும் அவரிடமிருந்து கையெழுத்து வாங்கிவிட்டார் எனவும் இப்படி சில சந்தேகங்கள் கிளம்பின. துபாய் போலீசும் இந்த வழக்கை விசாரித்து ஸ்ரீதேவி தற்செயலாகத்தான் இறந்துவிட்டார், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை என கேஸையும் க்ளோஸ் செய்து விட்டார்கள்.
சமீபத்தில் தீப்தி பனந்த் என்ற பிரபல தொழிலதிபர் ஒருவர் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அதில் ஸ்ரீதேவிக்கு ஜப்பானை சேர்ந்த ஒரு பாம்பின் விஷம் அவரது குடும்பத்தினர்களாலே கொடுக்கப்பட்டதாகவும், இதனால்தான் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக உடல்நிலை பாதித்து இப்படி ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டார் எனவும் கூறியிருக்கிறார். அதற்கான ஆதாரமும் என்னிடம் இருக்கிறது, அதை நான் கோர்ட்டிலும் கொடுக்க போகிறேன் எனவும் கூறியிருக்கிறார். அந்த தொழிலதிபர் ஸ்ரீதேவியின் பரம ரசிகராம். லக்னோவில் ஒரு நிகழ்ச்சியில் ஏற்பாடு செய்தாராம். அந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீதேவி கலந்து கொள்வதாக இருந்தது. ஆனால் ஒரு வாரத்திற்கு முன்பு துபாயில் நடந்த திருமண நிகழ்ச்சியில் ஸ்ரீதேவி கணவர் போனி கபூருடன் கலந்து கொள்வதாகத்தான் சென்றார். அப்பொழுதுதான் இப்படி ஒரு துயரச் சம்பவம் நடந்ததாக தெரிவித்துள்ளார். மேலும் அந்த நிகழ்ச்சியில் அவருக்கு பெரிய அளவில் நஷ்டம் ஏற்பட்டதாகவும் அதிலிருந்து அவரால் மீள முடியவில்லை எனவும் இந்த தகவலை பிரபல சினிமா விமர்சகர் செய்யாறு பாலு அவர்களும் தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நடிகை ஸ்ரீதேவி எப்பொழுதும் தன்னை அழகாக காட்டிக்கொள்ள வேண்டும், இளமையுடனும் இருக்க வேண்டும், கவர்ச்சியாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காக உடலில் சில பாகங்களில் அறுவை சிகிச்சை மேற்கொண்டாராம். இதனால் உடல் அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார், மனதளவிலும் பாதிக்கப்பட்டிருக்கிறார். இதிலிருந்து மீள முடியாமலும் அவதிப்பட்டு வந்திருக்கிறார் எனவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. நம்பிக்கை துரோகத்தால் வீழ்த்தப்பட்ட நடிகை ஸ்ரீதேவியின் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. ஸ்ரீதேவியின் வாழ்க்கை வரலாற்றை உங்களுடைய நண்பர்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் தமிழ் வைரல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க.